எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வாஸ்து குறிப்புகள் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து முக்கியமானது என்ன அப்படின்னா, வாஸ்து குறிப்புகள் அப்படின்னா அதை மட்டும் பார்க்க போகிறதில்ல. இதில் வந்து கொஞ்சம் ஆன்மீகமும் கொஞ்சம் கலக்குங்க. பொதுவாகவே வந்து வாஸ்து குறிப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஒவ்வொரு திசையை வந்து நம்ம சொல்லுவோம், திக்கை வந்து நம்ம சொல்லுவோம். அப்போது ஒவ்வொரு திக்குக்கும் என்னென்னா ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து இருக்குங்க. அப்போது அதில் வந்து என்னன்னு பார்த்தோம்னா ஆன்மீகமும் கொஞ்சம் வந்து இந்த வாஸ்து குறிப்புகளை கலக்கும். அதனோட தொடர்புடையது தான் வாஸ்து குறிப்புகளோட தொடர்புடையது தான் ஆன்மீகமும். அதனால் ரெண்டும் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு திக்கை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அதனுடைய தெய்வத்தையும் நம்ம வந்து பேசணும், அந்த திசைக்குரிய தெய்வத்தையும் நம்ம பேசணும். அப்போது அதை பற்றி பேசும்போது அந்த திசையில் அந்த தெய்வத்துக்குண்டான என்ன நன்மை இருக்குது, என்ன மாறி போச்சுன்னா என்ன தீமைகள் வந்து நம்மளுக்கு சேரும் அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் விரிவாக வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து ஒரே ஒரு திக்கு மட்டும்தான் பேசுகிறேன். இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வரும் வீடியோவில் ஒவ்வொரு திக்கை பற்றி நம்ம பேசலாம் விரிவாக, சரிங்களா?
இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எதுன்னு பார்த்தோம்னா பூஜை அறை. ஒரு வீட்டில் பூஜை அறை எங்கே இருக்கணும் அப்படின்னா வடகிழக்கு மூலையில் தாங்க இருக்கணும். அப்படி ஒரு வேளை அந்த இடத்துல அமைக்க முடியல அப்படின்னா இரண்டாம் பட்சமாக வடமேற்கு திசைன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த திசையில் தான் வந்து பூஜை அறையை அமைக்கணும். இதில் வந்து எல்லா திசையை விட முக்கியமான திசை, புனிதமான திசை எதுன்னு பார்த்தோம்னா வடகிழக்கு திசை தாங்க. அதனால் வடகிழக்கு திசையில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பூஜை அறையை வந்து அமைக்கணும். ஏன்னா வீட்டிற்கு வரக்கூடிய எல்லா ஐஸ்வர்யங்களும் பார்த்தோம்னா இந்த வழியாக தாங்க நம்மளுக்கு வந்து சேருது இப்படின்ட்டு நம்ம சொல்லலை, சாஸ்திரமே சொல்லுது, வாஸ்து சாஸ்திரம் வந்து சொல்லுது.
பொதுவாகவே வந்து கடவுள் வந்து குடியிருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தோம்னா அது வந்து வடகிழக்கு திசை தாங்க. அதனால் அந்த திசையை நம்ம எப்படி வச்சுருக்கணுன்னா உள்ளேயும் இருக்கட்டும், வீட்டுக்கு வெளியேயும் இருக்கட்டுங்க. ஆக மொத்தம் அந்த இடத்த வந்து நம்ம ரொம்ப தூய்மையாக வந்து வச்சுருக்கணுங்க. எப்போவுமே தூய்மையாக இருக்கணும், அந்த வடகிழக்கு திசை வந்து தூய்மையாக இருக்கணும். இப்போது பூஜை அறை சுவர் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம படம் வந்து மாட்டுறோம். அப்போது அந்த படம் வந்து எப்படி மாட்டணும் அப்படின்னா மேற்கு சுவரில் வந்து நம்ம வந்து படம் மாட்டுறோம். அந்த படம் வந்து கிழக்கு நோக்கி இருக்கிற மாதிரி அந்த தெய்வங்களுடைய படங்கள் வந்து நம்ம வந்து மாட்டணுங்க.
இதனால் என்ன அப்படின்னா பல நன்மைகள் வந்து இருக்குங்க இதனால். ஏன்னா தெய்வம் வந்து எப்போவுமே கிழக்கு நோக்கி தான் பார்த்தா மாதிரி தான் அந்த படங்கள் வந்து நம்ம வந்து சுவரில் மாட்டுறோம். அதனால் வந்து நம்ம எப்படி நின்று அந்த சாமியை கும்பிடணும்னா வடக்கு நோக்கி தெய்வம் வந்து கிழக்கு நோக்கி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து வடக்கு நோக்கி நின்று அந்த சாமியை வந்து கும்பிடணும். அப்படி கும்பிட்டாதான் நம்மளுக்கு வந்து அந்த தெய்வங்களுடைய அருள் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே முழுமையாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதலும் ரொம்ப சீக்கிரத்தில் நிறைவேறும். சரி, இப்போ வந்து பார்த்தோம்னா சில பேர் வீட்டில் விக்கிரகங்கள் வந்து வச்சு வழிபாடு செய்வாங்க. அதை வந்து பார்த்துட்டு சில பேர் வந்து நம்மளும் வந்து இதே மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு அதை வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் வந்து நான் ஒன்று சொல்கிறேங்க. அந்த மாதிரி வாங்கி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா 9 அங்குலத்திற்கு குறைவாக இருக்கிற மாதிரி விக்கிரகங்களை வந்து வாங்கி பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. ஆனால் 9 அங்குலத்திற்கு மேலே இருக்குன்னு வச்சுக்கோங்க அந்த விக்கிரகங்கள். அதுக்கு என்ன பண்ணணும்னா நாள்தோறும் அந்த விக்கிரகங்களுக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் நம்ம வந்து செய்யணும். அப்படி செய்யலை அப்படின்னா அதனால் எந்த பலனுமே கிடையாது. அதை முதல்ல ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அதனால் 9 அங்குலத்திற்கு குறைவாக இருக்கிற மாதிரி விக்கிரகங்களை பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? பொதுவாகவே வந்து 9 அங்குலத்திற்கு மேலே இருக்குது அப்படின்னாலே அந்த விக்கிரகங்களை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப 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 நல்லது. சரிங்களா? அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க.
அடுத்ததாக வந்து நம்ம தம்பதிகள் பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து பூஜை அறையில் விளக்கு வந்து தம்பதிகள் ஏற்றுறாங்க அப்படின்னா ஒற்றை விளக்கு வந்து ஏற்றவே கூடாதுங்க. ஜோடி விளக்காக தான் ஏற்றணும். இப்போ வந்து ஒரு காமாட்சம்மன் விளக்கு எரியுது அப்படின்னா அது கூட வந்து ஏதாவது ஒரு துணை விளக்கு வச்சு தான் நம்ம வந்து ஏற்றணும். 2 விளக்கு ஏற்றணும். ஜோடி விளக்கு அப்படின்னாலே 2 விளக்கு வந்து நம்ம வந்து ஏற்றணும். அதுதான் வந்து சிறப்பு. சரிங்களா? கோயிலுக்கு போனால் கூட 2 அகல் விளக்கு வச்சு நம்ம வந்து தீபம் ஏற்றிட்டு நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு வந்து அந்த கடவுளுடைய அருள் வந்து உடனே வந்து கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதல் வந்து உடனே வந்து நிறைவேறும். நம்ம வைக்கிற கோரிக்கை வந்து சட்டுன்னு நிறைவேறும். சரிங்களா? அதனால் ஜோடி விளக்கு வந்து எப்போவுமே வந்து ஏற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு வேளை ஒரு விளக்கு தான் நம்ம வந்து ஏற்றுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்தோம்னா கிழக்கு நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து ஏற்றுங்க. அப்போது நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா வடக்கு நோக்கி பார்த்தா மாதிரி வழிபாடு செய்யணுங்க. அதுதான் நல்லது.
இப்போ வந்து அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது எண்ணெயை பற்றி பார்க்கலாங்க. இப்போது பூஜை அறை விளக்குகளுக்கு நம்ம வந்து கடலை எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றவே கூடாதுங்க. கடலை எண்ணெய் எல்லாருக்குமே தெரியும், சமையல் எண்ணெய்ன்ட்டு. அந்த எண்ணெயை ஊற்றி நம்ம வந்து விளக்கு ஏற்றவே கூடாது. அப்படி மீறி செஞ்சோம்னா அது வந்து பார்த்தோம்னா ரொம்பவே தீமைங்க. அதை வந்து நம்ம செய்யக்கூடாது.
அதில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து கடன் வந்து சேருங்க. நிறைய தீமைகள் இருக்குது, அதில் வந்து கடன் வந்து சேரும். அதனால் அதை வந்து விட்டுருங்க. அந்த கடலை எண்ணெயை ஊற்றி எப்போவுமே தீபம் ஏற்றவே ஏற்றாதீங்க, அதை மறந்துடுங்க. சரி, அப்போது எந்த எண்ணெயில் தீபம் ஏற்றினா நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கும், நன்மைகள் வந்து நம்மளுக்கு சேரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நெய்யில் தீபம் ஏற்றுங்க. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தோம்னா மகிழ்ச்சியே இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் வீட்டில் மகிழ்ச்சி நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றுங்க. அது வீட்டில் இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரிங்க, நெய்யில் வந்து தீபம் ஏற்றுங்க. இரண்டாவதாக வந்து பார்த்தோம்னா நல்லெண்ணெய். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, டேய் உனக்கு பீடை பிடிச்சிருக்குடா அப்படின்வாங்க இல்லையா? அந்த பீடைகள் எல்லாமே வந்து ஒழியுங்க. நல்லெண்ணெயில் வந்து தீபம் ஏற்றினா நம்மளை பிடித்த பீடைகள் வந்து ஒழியும். அதோடு நவகிரகங்களுடைய தாக்கமும் வந்து பார்த்தோம்னா குறையும். பொதுவாகவே வந்து சனி தாக்கம்லாம் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? அந்த தாக்கம்லாம் வந்து குறையுங்க. அதனால் நல்லெண்ணெயில் வந்து தீபம் ஏற்றினா நம்மளுக்கு வந்து நல்லது தான், ரொம்பவே நல்லது. சரிங்களா? மூன்றாவதாக வந்து எந்த எண்ணெயை சொல்லலாம்னா தேங்காய் எண்ணெயை சொல்லலாங்க. அந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றினா என்ன அப்படின்னா ஒரு அற்புதமான ஒன்று கிடைக்குங்க. குலதெய்வத்துடைய அருள் வந்து நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதோடு விநாயக பெருமானின் அருளும் நம்மளுக்கு கிடைக்குங்க. அதனால் தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றினா ரொம்ப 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 சிறப்பு. நான்காவதாக வந்து பார்த்தோம்னா விளக்கெண்ணெய்ங்க. அஞ்சாவதாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இலுப்பை எண்ணெய். இந்த ரெண்டு எண்ணெயிலையுமே வந்து நம்ம தீபம் ஏற்றினா சகல சௌபாகியங்களும் நம்மளுக்கு வந்து ஏற்படுங்க. ஒன்றா ஏற்றாதீங்க, தனித்தனியாக தான் எல்லா எண்ணெயுமே வந்து ஏற்றணும். நீங்கள் தவறாக புரிஞ்சுக்காதீங்க, தனித்தனியாக தான் ஏற்றணும். சரிங்களா? உங்களுக்கு வந்து நான் 5 எண்ணெயை குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். இந்த 5 எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெய் வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து தீபம் ஏற்ற பயன்படுத்திக்கோங்க. வீட்லேயும் ஏற்றலாம், கோயிலையும் ஏற்றலாங்க. அது நம்மளுடைய விருப்பம் தான். ஆனால் ரெண்டுத்துக்குமே இந்த 5 எண்ணெய் வந்து பொருந்தும். சரிங்களா? சரி. அப்புறம் வந்து பார்த்தோம்னா சில பேர் வீட்டில் கடவுளுடைய படங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா உக்கிரமாக இருக்குங்க. அதாவது கோபமாக இருக்கிற மாதிரி சாமி படங்களை வச்சு பூஜிக்கிறாங்க. அப்படிலாம் பூஜிக்கக்கூடாதுங்க. சாந்தமாக இருக்கிற மாதிரி, அது எந்த சாமி படமாக இருந்தாலும் சாந்தமாக இருக்கிற மாதிரி சாமி படங்களை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க, அதுதான் நல்லது. அதுக்கப்புறம் வந்து இந்த அசைவம் சாப்பிட்றாங்க பாருங்கள், அவங்களாம் வந்து ஆஞ்சநேயர் படங்களை வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடாது. சரிங்க, இந்த வீடியோவில் வந்து நான் வடகிழக்கு திசையை பற்றி தான் நான் வந்து சொல்ல வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அது அப்படியே
அதை சார்ந்த ஆன்மீக விஷயங்கள் எவ்வளவோ நான் உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். குறிப்பாக வந்து வடகிழக்கு திசை அப்படின்னாலே அந்த இடத்துல தான் வந்து பூஜை அறை இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த இடத்த வந்து நம்ம சுத்தமாக எப்போதும் வச்சுருக்கணும் அப்படின்னும் சொல்லி இந்த வீடியோ வந்து நான் முடிச்சிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா நானாக சொன்னது இல்லை, ஏற்கனவே வாஸ்து சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டது தான். அதை வந்து நான் வந்து உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக வந்து புரியணும் அப்படின்றதுக்காக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் இதை வந்து சொல்லியிருக்கேன். சரிங்க, அடுத்த வீடியோவில் இன்னொரு திக்கை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.